ஹாய், சப்பாத்திக்கு மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, சட்னி அப்படின்னு சொல்லி செஞ்சு பல விதமாக செஞ்சு நம்ம சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த ஒரு காம்பினேஷன் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் கிடையாதுங்க. பாவக்காய் கிரேவி வித் சப்பாத்தி தாங்க. இந்த டேஸ்ட் நிஜமாக சொல்கிறேங்க, டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். என் பையன் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கொஞ்சம் கூட கசப்பே தெரியாதுங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க பாவக்காய் கிரேவியை. அதுக்கு முதல்ல பாவக்காய் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிட்ட அப்புறம் உள்ளே இருக்கிற சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாங்க. சீட்ஸ் எல்லாம் வந்து நல்லா பழுத்து போயிடுச்சுங்க. இப்போ சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை தோசை கல்லில் வச்சு ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த வெண்டைக்காய் எப்படிங்க ட்ரை ஃப்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி ட்ரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாவக்காயோட பெனிஃபிட் வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன் கூட சொல்லலாங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாட்டில் அப்பப்போ நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் கொன்னுடுங்க, வயிறு சுத்தம் பண்ணுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு சீரகம்லாம் போட்டுக்கலாங்க. அது ரெண்டும் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ அது கூடயே ட்ரை ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பாவக்காவையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட உப்பு மஞ்சத்தூளை ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கினதும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. இதுதாங்க மெயின். அப்போ தாங்க நமக்கு அந்த கசப்பு தன்மை இருக்காது. அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்ற மாதிரி ஃபீல் வரும். இது கூட என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தனியாத்தூள், மிளகாய் தூள், மட்டன் மசாலா, கிராம் மசாலா இது எல்லாமே ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்குங்க. அதுக்கப்புறம் இது கூடயே தக்காளி ஒன்று ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் வந்து தூவி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் பக்கம் ஊற்றுனீங்கன்னா காய் பாயில் ஆகுங்க. இல்லைன்னா காய் வந்து நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு அப்படியே பச்சை காயாகவே இருக்கும். அதனால தண்ணி வந்து ஒரு கிளாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அது நல்லா தண்ணி கொதிச்சு வந்து காய் நல்லா பாயில் ஆகிடுங்க, வெந்துருங்க. இப்போ வந்து தண்ணி எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சுங்க, திக் கிரேவி ஆகிடுச்சுங்க. இது இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது நிஜமாவே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. எனக்கு வந்து நான் இப்படி தாங்க நான் செய்வேன்னு. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாவக்காவே சுத்தமாக பிடிக்காது. ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த மாதிரி நான் பாவக்காவை செஞ்சு சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது அவருக்கு வந்து சுத்தமாக அந்த கசப்பு தன்மையே தெரியாதுங்க. அவரும் சூப்பராக சாப்பிடுவார். எங்கள் ஃபேமிலியில் தம்பியும் வந்து சாப்பிடுவாருங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் பாவக்காய் சாப்பிடாம யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சத்தியமாக சாப்பிடுவாங்க.